அனைவருக்கும் வணக்கம். சீனாவில் நடைபெற்று வரும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பின் மூக்குடைத்த சம்பவம் மிகப்பெரிய வைரலாக பரவி வருகிறது. பிரதமர் மோடி இந்த சம்பவத்தை நிகழ்த்தியுள்ளார். அதாவது பாகிஸ்தான் பிரதமர் சர்வதேச அளவில் தனிமைப்படுத்தப்பட்டுள்ளதை அந்த புகைப்படமும் காணொலியும் வைரலாக பரவி வருகிறது. சர்வதேச ஊடகங்களில் மோடியுடன் சேர்ந்து புட்டினும், புட்டினுடன் சேர்ந்து மோடியும் பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பை புறக்கணித்துவிட்டு கடந்து சென்றது சர்வதேச ஊடகங்களில் வைரலாக பரவி வருகிறது. அதே புகைப்படங்களும் காணொலி காட்சிகளும் இணையதளங்களிலும் வைரலாக பகிரப்பட்டு பேசுபொருளாக மாறியுள்ளது. யாஞ்சிங் நகரில் நடைபெற்று வரும் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் 20க்கும் மேற்பட்ட பிரதமர்கள் மற்றும் ஜனாதிபதிகள், தலைவர்கள் கலந்து கொள்கிறார்கள். இதில் குறிப்பாக இந்தியா, பாகிஸ்தான், ரஷ்யா, நேபாளம், மாலத்தீவு, வியட்நாம், மியன்மார், பெலோரசியா, தஜிகிஸ்தான், கஜகஸ்தான் உட்பட இத்தனை நாட்டு தலைவர்கள் மேடையில் இருக்கின்ற பொழுதுதான் இந்த சம்பவமானது நிகழ்ந்துள்ளது. அதாவது இதில் முக்கியமான புகைப்படம் பரவுவது என்னவென்றால், இந்த ஷாங்காய் மாநாட்டில் பிரதமர் மோடி, புதின் மற்றும் ஜின்பிங் ஆகியோர் ஒருவரொருவர் கைக்குலுக்கிக் கொண்டு சிரித்து கொண்டு பேசுகின்ற புகைப்படமும் காணொலி காட்சியும் உலகில் the powerful leaders என்ற தலைப்பில் வர்ணிக்கப்பட்டு வைரலாக பரவி வருகிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தான் பிரதமர் நிலை என்ன, அவர் ஓரங்கட்டப்பட்டுள்ளதும் இதில் பகிரப்பட்டு வருகிறது. அதாவது மாநாட்டின் இரண்டாவது நாளில் மேடையில் ஒரு ஓரமாக ஷபாஸ் ஷெரீப் நின்று கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் மேடையில் ஒருபுறம் இருந்து பாரத பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் தீவிரமாக பேசிக்கொண்டே வருகிறார். வருகின்ற பொழுது பாகிஸ்தான் பிரதமர் ஷபாஸ் ஷெரீப்பை கடந்து செல்கின்ற பொழுது அவரை இருவரும் கண்டுகொள்ளவே இல்லை. மிக சாதாரணமாக பேசிக்கொண்டே கடந்து சென்று விடுகிறார்கள். அப்பொழுது பாகிஸ்தான் பிரதமரின் முகமானது மிகவும் இறுகி போய்விட்டது, கருத்து விட்டது என்று சொல்லும் அளவுக்கு அவருக்கு மூக்கு உடைபட்டுள்ளது. இதை செய்தவர் இந்த சம்பவத்தை ரஷ்ய அதிபர் புதினுடன் சேர்ந்து பிரதமர் மோடியானது செய்துள்ளார். இந்த காணொலி காட்சிகள் மற்றும் புகைப்படங்கள் தற்போது சர்வதேச அளவிலும் இணையத்திலும் திரும்ப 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 பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. இதில் சர்வதேச அளவில் பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் பயங்கரவாதத்துக்கு ஆதரவு தருகிறது என்று பாகிஸ்தானை தனிமைப்படுத்த வேண்டும் என்ற பெரும் முயற்சியில் பிரதமர் மோடி ஈடுபட்டு வரும் வேளையில், ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் 20 நாட்டு தலைவர்கள் முன்பாக பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஷ் ஷெரீப் அவர்கள் பிரதமர் மோடி மற்றும் புதினால் ஓரங்கட்டப்பட்டுள்ளார். அதாவது பாகிஸ்தான் பிரதமர் was snubbed by PM Modi and President Putin.